Hello friends, welcome to Nivisha Samayal. ஹெல்த்தியான பூண்டு வெந்தய கஞ்சி நம்ம இன்றைக்கி செய்யலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை லேசாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 6 டம்ளர் அளவுக்கு குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சோன்னே அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உரித்து வச்சுருக்கிற பூண்டு அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வெந்துடுச்சு. இந்த அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு, குழைய வெந்து வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு நம்ம இந்த கஞ்சி கூட அதை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பூண்டு வெந்தய கஞ்சி இப்போது ரெடி ஆகிடுச்சு. இது வயிற்று புண் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா வயிற்று புண்ணை ஆற்றும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் தொகையல், பருப்பு தொகையல் அல்லது ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.